குப்பல்ற பையன் வேலையெல்லாம் பார்த்து முடிச்சதுக்கு அப்புறமா மேனேஜர்கிட்ட போய் சொல்றான், எனக்கு பொண்ணு பார்க்கறதுக்காக போறோம், ஐநூறுரூவா பணம் இருந்தா கொடுங்கன்னு. உடனே மேனேஜரும் பணத்தை கொடுத்துடுறாரு. அதுக்கப்புறமா பையனோட அம்மா பையனை கூட்டிட்டு பொண்ணு பார்க்கறதுக்காக போறாங்க. அந்த பொண்ணுக்கும் பாத்தீங்கன்னா பையனை பிடிச்சிருது. இதனால பையன் ரொம்ப சந்தோஷப்படும் போது அந்த இடத்துல ரெண்டு போலீஸ்காரவங்க உன் பொண்ணு கஞ்சா கடத்திருக்கான்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுறாங்க. இதனால பையனோட அம்மா இருபத்தி ஒன்பதாவதா ஒரு பொண்ணை பார்க்க போயிருந்தோம், அந்த பொண்ணுக்கு ஒண்ணு பிடிச்சிருந்துச்சு, துரதிருஷ்டவசமா அவ கஞ்சா வித்தனால போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு போயிருச்சு, இனிமே உனக்கு பொண்ணே கிடைக்காதுடா, குப்பல்ற வேலையை விட்டுட்டு வேற ஏதாவது நல்ல வேலை பாரு, அப்பதான் உனக்கு பொண்ணு கிடைக்கும்னு சொல்லி அழும் போது பையன் சொல்றான், நானும் இந்த வேலையை பார்க்கட்டிக்கு யார் தான் இந்த வேலையை பார்ப்பாங்க, குப்பாடுற வேலை ஒன்றும் அவ்வளோ அசிங்கம் கிடையாது, என்னால விட முடியாதுன்னு சொல்றான். அதுக்கப்புறம் சில வாரங்களாவது இன்னொரு இடத்துல பொண்ணு பார்க்கறதுக்காக போறாங்க. அந்த பொண்ணுக்குமே அந்த பையனை பிடிச்சிருது. இதனால பொண்ணோட அப்பா பையன் என்ன வேலை பார்க்கறான்னு சொல்லும்போது பையனோட ஃப்ரெண்டு சொல்றான், அவன் ஆபீஸ்ல ஒர்க் பண்றான்னு. உடனே பையன் பொண்ணோட அப்பா கிட்ட தனியா பேசணும்னு சொல்லிட்டு பொண்ணோட அப்பா கிட்ட சொல்றான், நான் ஒன்னும் ஆபீஸ்ல ஒர்க் பண்ணல, குப்பாடுற வேலை தான் பாக்குறேன், என்ன மன்னிச்சிருங்கன்னு. இதை கேட்டோன்னு அவரு யாரையும் ஏமாத்த கூடாதுன்னு சொல்லிட்டு உண்மையை சொன்னியப்பா, நீ என் பொண்ணை ஏமாத்த மாட்ட, அதனால என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க, அது வரைக்கும் இந்த விஷயம் தெரியக்கூடாதுன்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆகிருது. இதனால பையன் பொண்ணை வீட்டுக்கு கூட்டிட்டு வரும்போது அந்த பொண்ணு அங்க இருக்க இடத்துல இருக்க சத்தத்தெல்லாம் கேட்டு ஒரு மாதிரி வெறுப்பாகிறா. இப்படியே நாட்களும் ஓடுது. ஒரு நாள் இவங்க குடும்பத்தோட வெளியில வரும்போது அந்த இடத்துல அந்த பையன் குப்பைடுற வேலை பார்த்துட்டு இருக்கான். இதை பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு பாத்துடுறா. உடனே கணவன் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா நீ குப்பைடுற வேலை தான் பாக்குறியா, என்னை ஏமாத்திட்டியா, இது மட்டும் எனக்கு தெரிஞ்சிருந்தா முன்னாடியே உன்னை கல்யாணம் பண்ணியிருக்க மாட்டேன்னு சொல்லி சண்டை போடுறாங்க. அதுக்கப்புறமா அம்மா வந்து சொல்றாங்க, நாங்க பண்ண தப்பு தம்மா, எங்களை மன்னிச்சிருன்னு சொல்லி காலில் விழுந்து சாப்பிடாம மட்டும் இருந்துடாத, வயிற்றுல வளர்ற குழந்தை செத்துருன்னு சொல்லும் போது உடனே இந்த பொண்ணு சாப்பிட ஆரம்பிக்கிறா. இப்படியே பாத்தீங்கன்னா மாதங்களும் ஓடுது, குழந்தையுமே பிறந்துருது. அதுக்கப்புறமா பொண்ணோட அப்பா சொல்றாரு, மாப்பிள்ளை நீங்க அங்க இருக்க இடம் அவளுக்கு பிடிக்கல, அதனால வேறையா வாடகைக்கு ஒரு வீடு பார்த்துட்டு போங்கன்னு சொல்லும்போது இந்த பையனும் சரின்னு சொல்லிட்டு மனைவியை கூட்டிட்டு டவுன்ல இருக்க ஒரு வீட்டுக்கு போயிடுறான். அதுக்கப்புறம் அடுத்த நாளாவது இந்த பொண்ணு கணவனுக்கு போன் பண்ண போகும்போது பக்கத்து வீட்டுல இருந்த ஒரு பையன், நீங்க தானே புதுசா குடி வந்தவங்க, எங்க போறீங்கன்னு சொல்லும்போது இந்த பொண்ணு சொல்றான், என் கணவனுக்கு போன் பண்ண போறேன்னு. உடனே இந்த பையன் இந்த மொபைல்ல போன் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு மொபைலை கொடுக்குறான். அதுக்கப்புறம் அடுத்த நாளாவது கணவன் குழந்தைக்கு பால் காய்ச்சிக்க இருக்கும்போது மண்ணெண்ணெய் அடுப்பு வேலை செய்யுது இல்ல, இதனால மனைவி கிட்ட சொல்றான், பக்கத்து வீட்டுல போய் பாலை காய்ச்சிட்டு வரேன்னு சொல்லிட்டு அந்த பையன் கிட்ட போய் பாலை காய்க்க கேட்கும்போது அந்த பையன் சொல்றான், என்கிட்ட சிலிண்டர் இருக்கு, வேணா அதை வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு சிலிண்டரை கொண்டு வந்து கொடுக்குறான். இதெல்லாம் பார்த்து அந்த பொண்ணுக்கு பாத்தீங்கன்னா அந்த பையனை பிடிச்சி போயிருது. இப்படியே நாட்களோட அந்த பையனுக்குமே அந்த பொண்ணை பிடிச்சிருது. இதனால இந்த பொண்ணுக்கு ஒரு மொபைலை வாங்கி கிஃப்ட் பண்றான். அதுக்கப்புறம் கணவன் வேலைக்கு போனதுக்கு அப்புறமா இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து கார்ல ஏறி ஹோட்டல் எல்லாம் போய் சாப்பிடுறாங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா வாட்ச்மேன் பாத்துட்டு இருக்காரு. இந்த பக்கமா கணவன் அவர் வேலை செய்யற இடத்துல இனிமே இந்த வேலை நான் பார்க்க விரும்பல, என்னோட மனைவிக்கு நான் பார்க்குற வேலை பிடிக்கல, அதனால நான் வேற வேலை பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு வேலையை ராஜினாமா பண்ணிட்டு வீட்டுக்கு ரொம்ப சந்தோஷமா வராரு. வந்து பார்த்தா மனைவியை காணா. உடனே மனைவியை தேடும் போது அங்க வந்து வாட்ச்மேன் சொல்றாரு, பக்கத்து வீட்டு பையன் கூட உன் மனைவி ஓடி போயிட்டான்னு சொல்லி நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லும் போது உடனே கணவன் வீட்டுக்குள்ள போய் கபோர்ட்ல பாக்குறான், ட்ரெஸ் ஒண்ணுமே காணா. இதனால அந்த பையன் என்னை ஏமாத்திட்டான்னு சொல்லி கண்ணீர் விட்டு அழ ஆரம்பிக்கிறான்.